இப்போ பேச போறதும் அதே மாதிரி தான் உங்களுக்கு தேவையான விஷயமா இருக்கும். என்னன்னு தானே பாக்குறீங்க, பாருங்க தெரியும். கையெல்லாம் ரொம்ப அசைச்சு பேசினாரே, என்ன பேசினார் ஒண்ணுமே புரியல அப்படின்னு நினைக்காதீங்க. இப்ப புரியுற மாதிரி அதையே சொல்வார், கேளுங்க.
மக்களை, நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, ஒரு சிவ பூஜை பண்ணுங்க. ஒரு அமாவாசை அமாவாசைக்கு போயிட்டு எல்லாருக்கும் ஒரு அன்னதானம், ஒரு மிளகு பொங்கல், ஒரு தயிர் சாதம், ஒரு லெமன் சாதம், அந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணி பாவத்தை தீருங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யும். இல்லாதவங்களுக்கு இது உங்ககிட்ட இருக்கிறத எடுத்து கொடுங்க. இந்த நல்ல நாள்ல எல்லாரும் எவ்வளவு பேர் இல்லாதெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் உங்களால முடிஞ்ச துணி மணி இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தானம் பண்ணுங்க. உங்களுக்கு உங்க ஜனத்துக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். ரொம்ப நன்றி.